Hi friends, this is Amar. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல நிற்கிறோம். கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஐயர் மலைன்ற இடத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு 5 ஏக்கர் 10 சென்ட் வந்து அழகான ஒரு செம்மண் பூமியை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது திருச்சியிலேருந்து கால்குலேஷன் பண்ணீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். இன்னும் பியூர் செம்மண் பூமி இது. இதில் வந்து ஃபுல்லாகவே கரும்பு போட்டிருக்காங்க. ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று இருக்குது. நல்ல தண்ணி வசதி இருக்குது. எல்லா ரோட்டு மேலேயே இருக்கு, தார் ரோட்டு மேலேயே இருக்கு. ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி குறையாது. அந்த அளவுக்கு ரோடு ஃபேஸ் நல்லா ஜாஸ்தி இருக்கும். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்டரி ஒன்று இருக்கு. இது இல்லாமல் ஒரு முருங்கை தோட்டம் ஒன்று இருக்கு. இதுலேருந்து ஒரு 100-200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வீடுகள் ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நல்ல ஊர்கள் இருக்கு. பக்கத்தில் சோலார் பிளான்ட் ஒன்று போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. சுற்றிலும் கரும்பு தோட்டம் போட்டிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஏரியா இது. இது வந்து பஸ் ரூட்டு. ஐயர் மலைக்கும் வளையப்பட்டிக்கும் கனெக்ட் பண்ணக்கூடிய ரோடு இது. ரோடு ஃபேஸ் ரொம்ப அதிகம். இதோட விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. விருப்பம் எங்களை கனெக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையை வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.